எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் உங்க மங்கள மகேஷ். Way to politics சேனலுக்கு உங்களை எல்லாத்தையும் வரவேற்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தயவு செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்களோட மக்களோட குரலாக நாங்கள் ஒலிக்க விரும்புகிறோம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த டாபிக்குள்ளே நம்ம போக போகிறோம். நாளைய தினம், அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு 13ஆம் தேதி அக்டோபர் மாதம் உச்சநீதிமன்றத்தில் தமிழக வெற்றி கழகத்தோட சார்பில் தமிழக அரசு எதிர்த்து போட்ட வழக்கோட தீர்ப்பு வந்து நாளைக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி தீர்ப்பு நம்ம என்ன வரப்போகுதுன்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி TVK தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் சார்பாக என்னென்ன வாதங்கள் முன் வச்சாங்கிறத நம்ம பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதோட விசாரணை வந்து வந்தது கோர்ட்ல. அந்தப்போ TVK தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து ஒரு சில விமர்சனங்களை அரசு தரப்புலையும் காவல்துறை தரப்புலையும் முன் வச்சாங்க. அது என்னன்னு பார்ப்போம். ஆவடி சுரேஷ் அப்படிங்கிறவர், அதாவது அமைச்சர், அவருக்கு திமுக அமைச்சருக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கவர், அவர் கூட புகைப்படம்லாம் எடுத்திருக்காரு. அந்த ஆவடி சுரேஷ் நைட்டு நடக்க போற ஸ்டாம்பீடை பத்தி 3:20க்கு சாயங்காலமே வந்து ஒரு சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. மகாமகம் மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது, எல்லாரும் காத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு மிகுந்த சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடியதா TVK தரப்புல பாக்குறாங்க. ரெண்டாவது, 606 போலீஸ் வந்து உள்ள டிப்ளாய் பண்ணாங்க அப்படின்னு அரசு தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. 606 போலீஸ் வந்து நாங்கள் களத்துல எங்கேயுமே பார்க்கல, போதுமான பாதுகாவலர் காவல்துறை பாதுகாப்பு வந்து எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி TVK தரப்புல வந்து வழக்கறிஞர்கள் வாதம் முன் வச்சிருக்காங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா, இந்த ஸ்டாம்பீடு நடக்கும் போகுது, ஸ்டாம்பீடு நடக்கிறதுக்கு முன்னதாக கூட நம்பர் பிளேட் இல்லாம ஒரு சில ஆம்புலன்ஸ் உள்ள வந்தது, வாட்டர் பாட்டில சப்ளை பண்ணாங்க. அந்த வாட்டர் பாட்டில வந்து சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி அவரோட புகைப்படம்லாம் பொறிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணாங்க. அந்த வாதத்தையும் உச்சநீதிமன்றத்துல முன் வச்சிருக்காங்க. ரெண்டாவது, தொடர்ச்சியாக பலமுறை தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவர்கள் மீது வந்து செருப்பு வீச்சு நடந்திருக்கு. இது வந்து இது வரைக்கும் எந்த ஒரு சுற்றுப்பயணத்துல இல்லாத அளவுக்கு செருப்பு வீச்சு நடந்திருக்கு. இது வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துறதா அவங்க பாக்குறாங்க. அடுத்தது, ஸ்டாம்பீடு நடந்ததுக்கு அப்புறம் அரசு மருத்துவமனையில 6 மணிக்கு மேல வந்து எந்த ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது சட்ட விதி. ஆனா அந்த சம்பந்தப்பட்ட மாவட்டத்தோட ஆட்சியர் அனுமதி கொடுத்தாலோ ஒப்புதல் கொடுத்தாலோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கலாம். ஆனா என்னதான் கலெக்டரோட ஒப்பீனியன்ல கலெக்டரோட அட்வைஸ்ல வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணினாலும், அவங்க பெர்மிஷன் கொடுத்து பண்ணினாலும் ஒரு பாடி ரெண்டு பாடி பண்ணலாம். 3 to 4 மணி நேரம் கேப்ல 40 பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கறது TVK தரப்பு வழக்கறிஞர் வந்து உச்சநீதிமன்றத்துல நீதிபதி அவர்கள் முன்னில வந்து முன் வச்சிருக்காங்க வாதங்களை. விடிய காலையில் 4 மணிக்கு ஒரு சில பிரேதங்களை வந்து எரிச்சிருக்காங்க. அவ்வளோ அவசர அவசரமா பிரேதங்கள் வந்து ஒரு சில பிரேதங்கள் எரிக்கிறதுக்கு என்ன காரணம், இதெல்லாம் வந்து எங்களுக்கு வலுவான ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு TVK வழக்கறிஞர் வந்து வாதத்தை முன் வச்சிருக்காரு.
இதுக்கு அப்பாற்பட்டு நம்ம அந்த பர்மிஷன் தரக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரோவான ரோடு. இது நாங்கள் சொல்லல, மக்கள் சொல்லல, காவல்துறையே சொல்லியிருக்காங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 25ஆம் தேதி அஇஅதிமுகவுடைய கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் வந்து அங்கே சுற்றுப்பயணம் வர்றதுக்கு அனுமதி கேட்டு அந்த வேலுச்சாமிபுரம் இடத்த கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அது நேரோவான சாலை, ஜங்ஷன் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு டிராஃபிக் ரொம்ப ஜங்க் ஆகும், அதனால வந்து இந்த இடம் வந்து ஏத்ததாக இல்லை, உகந்ததாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் வேற இடத்த வாங்கிக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஆவணத்தை எல்லாமே வந்து அஇஅதிமுக சேர்ந்த எம்பி அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இதுக்கு அடிப்படை ஒரு காரணமாக மக்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, அந்த அனுமதிக்கப்பட்ட இடம் அப்படிங்கிறது வந்து பேசிக் ரீசன் இந்த ஸ்டாம்பீடு நடக்கிறதுக்கு அப்படின்னு மக்கள் மத்தியில பார்க்குறாங்க. இதெல்லாமே வந்து ஒரு சந்தேகத்தை வலுவா வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பு வழக்கறிஞர் வந்து உச்சநீதிமன்றத்துல வாதத்தை முன் வச்சிருக்காரு. அடுத்ததாக இந்த வழக்குல இன்னும் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் தரப்புல வந்து இன்னொரு ரிட் பெட்டிஷன் போடுறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 606 காவல்துறையினர் வந்து டிப்ளாய் பண்ணியிருக்காங்க, போலீஸ் டிப்ளாய் பண்ணியிருக்காங்க அங்கே ஸ்பாட்ல. ஆனால் ஒரு காவல்துறையும் கூட காயமாகலை அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பை வாதம் முன் வச்சாங்க. ஆனால் ஒரு சில காவல்துறை வந்து காயமானதை வந்து அரசு தரப்புல சொல்றாங்க. இது எல்லா வாதத்தையும் வந்து எல்லா வழக்குகளையும் ஒன்றா இணைச்சு நான் ஒரு ஜட்ஜ்மெண்ட் தர்றேன், அதைப்படி எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்து அன்னைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருந்தாரு. அது போக தமிழக அரசு சார்பா ஆஜரான வழக்கறிஞரை பார்த்து ஒரு சில கேள்விகள் வந்து முன் வச்சாங்க. இவ்வளோ போஸ்ட்மார்ட்டம் நீங்க கன்சிஸ்டண்டா பண்றதுக்கு என்ன காரணம், ஏன் அவ்வளோ அவசரப்பட்டு பண்ணீங்க, எவ்வளோ டேபிள்ஸ் அங்கே ஹாஸ்பிட்டல் இருந்தது, எத்தனை டேபிள்ல எத்தனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுனீங்க, எந்தெந்த மருத்துவர்கள் வந்திருந்தாங்க, டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. அந்த தகவல் எல்லாமே கொடுக்கறதுக்கு, ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்கறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும் அப்படின்னு தமிழக அரசு சார்ந்த வழக்கறிஞர் வந்து ரெக்வஸ்ட் வச்சிருந்தாரு நீதிபதி முன்னாடி. அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் பிறகு நாளைக்கு இதோட தீர்ப்பு வந்து வெளியாகுன்றதுல தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களும் பொதுமக்களும் ஆவலா காத்திருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தோட வழக்கறிஞர்கள் வந்து என்ன ரெக்வஸ்ட் வைக்கிறாங்கன்னா, இந்த வழக்கை வந்து உச்சநீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற நீதிபதி முன்னிலையில வந்து இதை விசாரிக்கணும். அந்த நீதிபதியோட தலைமையில உறுப்பினர்கள் வந்து அந்த கமிட்டியில இணைச்சு அவங்க அவரோட முன்னிலையில வந்து இந்த வழக்கு விசாரணை நடந்தாதான் உண்மையான நேர்மையான ஒரு விசாரணையா இருக்கும் அப்படின்றத வந்து தமிழக வெற்றி கழக சார்பில் அவங்க வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா அந்த பொதுநல வழக்கு போட்ட மற்ற பாதிக்கப்பட்டவங்க சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து எல்லா அலிகேஷனுமே வந்து மாநில அரசு மேலதான் வருது. மாநில அரசு மேல அலிகேஷன் இருக்கப்போ மாநில அரசுக்கு கீழே கண்ட்ரோலா வரக்கூடிய போலீஸ் ஆபீஸை வச்சு இந்த வழக்கை விசாரிச்சா எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கைத்தன்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி எழுப்புறாங்க. அதனால இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு பாதிக்கப்பட்ட சைட்ல வந்து போட்ட பொதுநல வழக்குல ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க.
இது எல்லாத்தையுமே ஒன்றிணைச்சு ஒரு ஆர்டரா கொடுக்க போறோம், அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கன்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து 2 தினங்களுக்கு முன்பாக சொல்லியிருந்தாரு. இதோட ஜட்ஜ்மெண்ட் வந்து நாளைக்கு வருன்ற எதிர்பார்ப்போட உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் மங்கள மகேஷ். நன்றி.